எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்ன பார்த்தீங்கன்னா, பிளாஸ்டிக் அரிசி. பிளாஸ்டிக் அரிசி எங்கேருந்து தயாரிக்கப்படுது, இது எப்படி தயாரிக்கிறாங்க, இதில் என்னென்ன கலக்குறாங்க, இதை எப்படி கண்டுபிடிக்கலாம், அதை பற்றின மெசேஜ் தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். உலகமயமாக்கல் காரணமாக சீனா மற்றும் இதர நாடுகளிலிருந்து பெருமளவு அரிசியும் பருப்பு வகைகளும் இந்தியாவுக்கு இறக்குமதி செய்யப்படுது. ஆனால் அவற்றின் தரம் குறித்து எந்த கட்டுப்பாடும் சோதனையும் இங்கே முறைப்படி நடக்கிறதில்ல. பிளாஸ்டிக் அரிசி தனியாக விற்பனை செய்யப்படுவதும் கிடையாது. இவை அரிசியோடு கலக்கப்பட்டே விற்பனைக்கு வருது. தவிரவும் சமைச்சா மட்டுமே அரிசியில பிளாஸ்டிக் அரிசி கலப்படம் செய்யப்பட்டிருக்கிறது கண்டுபிடிக்க முடியும். சமைத்த பிறகு பிளாஸ்டிக் அரிசி முழுவதும் வேகாம முரட்டுத்தன்மையோட இருக்கும். பொதுவாக அரிசியை வேக வச்சோம்னா அதிலிருந்து ஸ்டார்ச் மேலே படலமா படியும். பிளாஸ்டிக் அரிசி வேகும்போது கண்ணாடி போன்ற படலம் வரும். இதை வெயில்ல காய வச்சோம்னா மெல்லிய பிளாஸ்டிக் ஷீட் போல மாறிடும். பிளாஸ்டிக் அரிசியை நெருப்புல காட்டினோம்னா சர்க்கரை வள்ளி கிழங்கின் மனம் வெளிப்படுமாமா. சர்க்கரையில் கலந்திருக்கும் ரவையையும் மிளகோடு கலக்கப்பட்டிருக்கும் பப்பாளி விதையையும் நம்மளால கண்டுபிடிக்க கண்டுபிடிக்கிற மாதிரி இந்த பிளாஸ்டிக் அரிசியை வந்து அவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிக்க முடியாது. இதற்கென இருக்கும் ஆய்வகங்களின் துணையோடு மட்டுமே இந்த ரசாயன அரிசியை திட்டவட்டமாக இனம் காண முடியுமா. பிளாஸ்டிக் அரிசி எளிதில் ஜீரணமாகாது. தொடர்ந்து பிளாஸ்டிக் அரிசியை சாப்பிட்டு வந்தால் பிளாஸ்டிக் பையில உட்கொள்வதற்கு சமமான பாதிப்புகள் ஏற்படுமா. குடல் இயக்க செயல்பாடு சார்ந்த பிரச்சனைகளில் தொடங்கி மரணம் வரை இது இட்டு செல்லும் ஆபத்து இருக்குதாம். எது பிளாஸ்டிக் அரிசி அப்படின்னு பார்த்தோம்னா, உண்மையிலேயே பிளாஸ்டிக் அரிசி என்பது பிளாஸ்டிக்ல செய்யப்படுறதே கிடையாது. உருளைக்கிழங்கு மற்றும் சர்க்கரை வள்ளி கிழங்குடன் செயற்கை பிசினை கலந்து பிளாஸ்டிக் அரிசி செய்யப்படுவதாக சொல்லப்படுது. ஏற்கனவே தங்கள் நாட்டு உயர்தர அரிசி வகையிலேயே போலியை தயாரித்து விற்பனை செய்த சீனா தற்போது முழுக்க முழுக்க செயற்கை அரிசியை தயாரிக்க ஆரம்பிச்சிருச்சு. சீனாவின் ஷாங்சி பகுதியில பிளாஸ்டிக் அரிசி தயாரிக்கப்படுவதாக கொரியா மற்றும் மலேசிய செய்தி நிறுவனங்கள் தெரிவிக்குது. இந்த பகுதிக்கு இந்த பகுதிக்கு வந்து அயல் நாட்டினர் யாருமே அனுமதிக்கப்படவில்லை அப்படிங்கிறது சந்தேகத்தை வலுக்கு செய்யுது. அடுத்ததான் இந்த நாடு இதுங்களோட இந்த நாட்டோட இலக்கு என்னன்னு பார்த்தோம்னாக்கா, இந்த போலி கம்பெனிகளோட இலக்கு அரிசியை ஆதார உணவாக கொண்டிருக்கும் நாடுகளான இந்த இந்தியா, இந்தோனேஷியா, வியட்நாம், சிங்கப்பூர் போன்ற நாடுகள் தான் இந்த பிளாஸ்டிக் அரிசியின் இலக்கு. அதுவும் கிராமப்புற மக்களை அதிகம் கொண்ட நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய முக்கியத்துவம் கொடுக்கப்படுதாமா. இதில் நம்ம எளிதில் எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தண்ணி நிரம்பிய டம்ளரில் வந்து ஒரு தேக்கரண்டி அரிசி போடுங்க. கலந்த பின்னாடி அந்த அரிசி அந்த டம்ளரின் அடியில் வந்து அரிசி தங்கிடுச்சுன்னா அது நல்ல அரிசி, மேலே மிதந்துச்சுன்னா அது பிளாஸ்டிக் அரிசி. அடுத்ததாக நல்ல வேகப்பட்ட அரிசி, வேக வைக்கப்பட்ட அரிசியை இந்த சோறு இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒரு பாட்டிலில் போட்டு மூடி வச்சுருங்க. இல்லைன்னா ஒரு பாத்திரத்தில் வச்சு மூடி வச்சுருங்க. மூணு நாள் கழித்து திறந்து பார்த்தீங்கன்னா அதில் பூஞ்சிகள் இருக்கும். அப்படி காணப்படலைன்னா அது பிளாஸ்டிக் அரிசி.
அதுக்கு அடுத்ததாக சூடான எண்ணெயில் கொஞ்சம் அரிசியை போடணும். அதில் அரிசி அரிசி உருகி அடியில் தங்கிடுச்சுன்னா, மெல்ட்டாகி போயிடுச்சுன்னா அது பிளாஸ்டிக் கலப்பு உள்ளதை உறுதி செய்யலாம். அடுத்ததாக பாத்திரத்தில் அரிசியை கொதிக்க வைக்கும்போது பாத்திரத்தின் மேல் அடர்த்தியான அடுக்கு உருவானால் அது பிளாஸ்டிக் அரிசி. அடுத்ததாக நெருப்பு சோதனை. கொஞ்சம் அரிசி எடுத்து அதில் நெருப்பில் காட்டுங்க. அரிசி உடனடியாக பற்றி பிளாஸ்டிக் நெடியுடன் ஒரு மாதிரி சர்க்கரைவள்ளி கிழங்கு நெடியுடன் வந்துச்சுன்னா அது பிளாஸ்டிக் அரிசி என்ன உறுதி செய்து கொள்ளலாம். ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.